அருள்மறை வழியாக ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருவான். வலில்லாஹில் இஸ்ஸத்து வலிரசூலிஹி வலில் முஃமினீன். கண்ணியம் என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தம், அல்லாஹுடைய ரசூலுக்கு சொந்தம், முஃமின்களுக்கு சொந்தம். ஆனால் நயவஞ்சகர்கள் தான் இதனுடைய நிலைப்பாட்டை, கருத்தை விளங்கவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறார். இதேபோல் அல்லாஹ் தொடர்பான எல்லாவற்றையும், அல்லாஹ் தொடர்புள்ள ஷாயிர்களை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் இரையச்சம் உள்ளவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறார். ஆனால் நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே முஸ்லிம்களிலே சிலர், குறிப்பாக இயக்கங்களிலே ஈடுபட்ட சில பேர் தீனை எப்படி விளங்கி வைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கும் பொழுது அவர்களுடைய அறியாமையை கண்டு நாம் அந்த நேரத்தில் வேதனைப்படுவதை தவிர வேறு வழி இல்லை. ஏன்னு சொன்னா, ஒரு ஜியாரத்திற்காக ஒரு இடத்தில் சென்றால் ஒரு ஆளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து யா ரசூலல்லாஹ் என்று சொல்லிவிட்டால், இதுபோல் ஏதாவது ஒரு காரியத்தை குறித்தெல்லாம் உடனடியாக அவர்கள் இது சிறுக்குன்னு முடிவு கட்டி கொண்டு, இந்த வார்த்தை சிறுக்கு என்று முடிவு சொல்லிக்கொண்டு, இதை செய்பவர்கள் முஷ்ரிக்கீன்கள் என்று சொல்லிக்கொண்டு மற்றவர்களை கோபிக்க, திட்ட கடுமையான வார்த்தைகளில் அவர்கள் அதை பிரயோகிக்கிறார் என்பதை பார்க்கிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு இஸ்லாமிய பத்திரிகை, மாத பத்திரிகை, அந்த மாத பத்திரிகையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பான ஒரு செய்தியை ஒரு கட்டுரையாளர் எழுதி கொண்டு வருகிறார். எழுதி கொண்டு வருகின்ற நேரத்தில் அதனுடைய கடைசியில் அவர் சொல்கிறார், நபியே எங்கள் உயிர் உங்களுக்கு அர்ப்பணம் என்று சொல்லி முடிக்கிறார். நாயகமே எங்கள் உயிர் உங்களுக்கு அர்ப்பணம் என்று சொல்லி முடிக்கிறார். உடனே அந்த பத்திரிகைக்கு அந்த பத்திரிகைக்கு ஒரு ஆள் கடிதம் எழுதுகிறார், போன் போட்டு திட்டுகிறார். இதெல்லாம் உச்சபட்சமான சிறுக்கு, நம்முடைய உயிரை கொண்டு போய் ஒரு ஆளுக்கு அர்ப்பணம் என்று சொல்லலாமா? இது சிறுக்கில ரொம்ப உச்சபட்சமானது என்றெல்லாம் சொல்லி கடுமையான வார்த்தைகளை அவர் பிரயோகிக்கிறார். அருமையான பெருமக்களே, மார்க்கத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்ட ஓரளவேனும் குறைந்தபட்ச அறிவுள்ள தீனை விளங்கிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி விளங்கிய அவர்களுக்கெல்லாம் தெளிவாக தெரியக்கூடிய ஒரு வார்த்தையை, ரொம்ப தெளிவாக தெரியக்கூடிய ஒரு செய்தியை கூட சிறுக்கென்று தங்களுடைய மனம் போன போக்கின்படி சொல்கிறார் என்று சொன்னால் நாம் வேதனைப்படுவதை தவிர என்ன? ஒரு ஆளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லி அந்த வார்த்தை அவருக்கு தகுதி இல்லைன்னா திரும்பி இவருக்கு வந்துடும் வருது.
அப்படியானால் தங்களை தாங்களே முஷ்ரிக்கீன்களாக ஷிர்க்குவாதிகளாக பட்டி பட்டம் கட்டி கொள்ளக்கூடிய ஒரு செய்தி அல்லவா? அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து எவ்வளவு பேர் எவ்வளவு பேர் சஹாபிகள், கண்ணியமான சஹாபிகள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முன்னிலையில் ஃபிதாக்க அபி வ உம்மி, நாயகமே என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம் என்று சொன்ன செய்திகள் ஏராளம் ஏராளம் ஏராளமானது. நசைய ஹதீஸ் வருகிறது. ஒரு நாள் ஒரு பெண்மணி வருகிறார்கள். உக்கானத்து யா ரசூலல்லாஹ் ஃபிதாக்க அபி வ உம்மி, என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணம் நாயகம். என்னுடைய கணவர், எனக்கும் அவருக்கு மத்தியில் ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டுருச்சு. என்னுடைய மகனை, என்னுடைய பிள்ளையை தன்னோடு அழைத்து செல்ல அவர் நினைக்கிறார். அந்த மகனை கொண்டு நான் பல வகையிலே பயன்படுகிறேன். எனக்கு அவர் பல வேறு வேலைகளை செய்து கொடுக்கிறார். இந்த நேரத்தில் என்னுடைய பிள்ளையையும் அவர் தந்த தன்னோடு அழைத்து செல்ல விரும்புகிறார் என்று சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பையனை கூப்பிட்டார். அவர் கொஞ்சம் விவரமான பெரிய பையனா இருந்தார். அவரை கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா குலாம் ஹாதா அபூக வ ஹாதா உம்முக, இதனுடைய தாய் இதனுடைய தகப்பனார். ஃபஹுல் பியதி ஐயிஹிமா ஷிஅத, இந்த ரெண்டு பேர்ல யாருடைய கையை நீ பிடிக்கன்னு நினைக்கிறே பிடிச்சுக்கன்னா. அவர் ஃபாஹத பியதி உம்மிஹி, தாயினுடைய கையை பிடிச்சார். பந்தரக்கத்து கூப்பிட்டு போனார். அப்படி ஒரு சம்பவம் நடப்பதற்கு முன்னால் அந்த பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி தர்பாருக்கு வந்து ஃபிதாக அபி உம்மி, என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணம் என்று சொன்ன வார்த்தை ஹதீஸில் இருக்கிறது. ஏராளமானது இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்லி இருக்கிறார்கள். சையதுனா சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து உஹது யுத்தத்திலே அவர்கள் அம்பெறிந்து கொண்டிருக்கிறார்கள் எதிரிகளை நோக்கி. அந்த காலத்தில் உள்ள ஒரு ஒரு நிலைப்பாடு, எதிரிகளை வீழ்த்துவதற்கு அதுதான் பெரிய ஆயுதம். அப்படி அம்பெறியும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இர்மியா சஅத் ஃபிதாக அபி வ உம்மி, சஅத் அவர்களை நீங்கள் எறியுங்கள், என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்லியிருக்கிறான். அது மாதிரி சிலது அஹ்மது ஹதீஸ் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் வஃபாத் ஆகிவிட்டார்கள். ஹுமைத் பின் அப்துர் ரஹ்மான் என்ற ஒரு சஹாபி பெருமகனார் அங்கு வருகிறார்கள். சித்தீக்குல் அக்பர் பக்கத்தில் இருக்கிறாங்க, சஹாபிகள் பக்கத்தில் இருக்கிறார்கள். ஃபகஷஃப அன் வஜ்ஹிஹி, ரசூலுடைய திருமுகத்தை மூடி இருந்த அந்த திருமுகத்தை நீக்கி ஃபகப்பலஹு, அதை முத்தமிட்டான். முத்தமிட்டுட்டு சொன்னாங்க, ஃபிதா அபி உம்மி யா ரசூலல்லாஹ், என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம். மா அத்தையபக்க மா அத்தையபக்க ஹய்யம் வ மையித்தா, தாங்கள் ஹயாத்தாக இருக்கின்ற காலத்திலேயும் சரி, துன்யா விட்டு பிரிஞ்ச காலத்திலேயும் எந்த அழகா இருக்கிறீங்க நாயகம், உங்களுடைய அழகுக்கு நிகர் உண்டா என்று சொல்றதுக்கு முன்னாலே இந்த வார்த்தையை சொன்னாங்கன்னு ஹதீஸ். எதற்காக சொல்ல வருகிறோம்? மார்க்கத்தில் மிக தெளிவாக நூற்றுக்கணக்கான இடங்களில் சொல்லப்பட்ட ஒரு செய்தியையும் கூட, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சொல்லப்பட்ட அந்த செய்தியையும் கூட அறியாமல் இதுவெல்லாம் உச்சபட்சமான சிறுக்கு என்று தங்களுக்கு தாங்களே முடிவு கட்டி கொண்டு மற்றவர்களுக்கு அந்த வார்த்தையை கடுமையான பிரயோகத்தை, சிறுக்குங்கிறது சாதாரணமான ஒரு வார்த்தையாது, கடுமையான அந்த வார்த்தையை பிரயோகி பிரயோகிக்கிறார் என்று சொன்னால் கடுமையானவர்களை எவ்வளவு அறியாமையில் இந்த சமூகத்திலே சில பேர் இருக்கிறார் என்பதை எண்ணி வேதனைப்பட வேண்டியிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி விளங்கலன்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய ரசூலை பற்றி விளங்கவில்லை, ரசூலுடைய வார்த்தைகளின் கனத்தை விளங்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு காரியத்தை சொல்லிட்டாங்கன்னா, அவங்க முன்னிலையில் சொல்லப்பட்ட ஒரு காரியத்தை அங்கீகரித்தால் என்று சொன்னால் அதை விட அதற்கு அங்கீகாரம் வேற என்ன தேவை? ஒரு கிராமவாசிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒட்டகத்தை விலை பேசுவாங்களாம். ஒரு ஒட்டகத்தை விலை பேசினாங்க, அவர் வித்துட்டாரு. வித்த பிறகு அதற்குண்டான பணத்தை எடுப்பதற்கும் அதை கொடுப்பதற்குமாக வேண்டி உள்ள பணியில் ஈடுபட்டிருக்கும் பொழுது இன்னொரு ஆள் கொஞ்சம் விலை கூட கேட்டார். கூட கேட்ட உடனே அவரு கொடுக்கலாமான்னு இவர் நினைக்கிறார் இந்த கிராமவாசி. சொல்லாங்க சொன்னாங்க, ஏற்கனவே என்கிட்ட வித்துட்டீங்களே அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே உங்க ஒட்டகத்தை வித்துட்டீங்களே, ரெண்டாவது எப்படி இன்னொரு ஆளுக்கு விலை பேச முடியும்? அவர் சொன்னார், லா வல்லாஹி மா பிஅத்துக்கும், அல்லாஹ் சத்தியம் நான் உங்களுக்கு விற்கலன்னு அவரு சொல்றார் அந்த கிராமவாசி. உடனே அந்த கிராமவாசியை கேட்கிறாரு, அப்படியானால் உங்களுக்கு சாட்சி ஏதாவது இருக்குதா, நான் வித்துட்டேங்கிறதுக்கு சாட்சி இருக்குதான்னு கேட்டான்.
அடுத்து ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்துக்கு நான் வந்தேன்.
அதற்கு ஹுசைமா ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்க, ஆனா ஷஹது, நான் சாட்சின்னு சொன்னேன்,
நான் சாட்சின்னு சொன்னாங்க. சரி, அவர் வித்துட்டாரு, சாட்சி இருக்கிறாங்க வந்து வித்துட்டாரு.
அதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுசைமா கூப்பிட்டு கேட்டாங்க, ஹுசைமா, நாங்க ரெண்டு பேரும் பேசுற நேரத்துல பல பேர் இருந்தாங்கன்னா நீங்க இல்லையே,
நீங்க எப்படி சாட்சி சொன்னீங்கன்னு கேட்டாங்க. நான் தான் அந்த விலைக்கு வாங்கினேன், அவர் அந்த விலைக்கு வித்துட்டாரு
அப்படிங்கிறது நீங்க சாட்சி சொன்னீங்களே என்னன்னு கேட்டாங்க. நாயகமே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உள்ள கண்ணியம்,
அவர்களுடைய வார்த்தையின் மீது உண்டான உண்மையும் சத்தியத்தும் அதன் மீது உண்டான நம்பிக்கையும். நாயகமே, தாங்க எவ்வளவு விஷயத்தை சொல்றீங்க,
எல்லாத்தையும் நாங்க நம்புறோம், இது சாதாரணமான விஷயம், அதனால நீங்க சொன்னது
நிச்சயமா தாங்கள் சொல்லி இருப்பீர்கள் என்று உறுதியாக நம்பி நான் சொன்னேன்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜஅல ஷஹாதத ஹுஸைமத பி ஷஹாதத்தி ரஜுலைன், இனிமேல் மற்றவங்களுடைய சாட்சி ஒரு சாட்சின்னா ஹுசைமா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்கன்னா ரெண்டு சாட்சின்னு சொன்னாங்க. அவங்களுடைய சாட்சி ரெண்டு சாட்சிக்கு நிகர். வெறும் பாராட்டுரைக்காக நபி அவர்கள் சொல்லவில்லை, சஹாபிகள் இதை சட்டமாக நினைத்தார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்கன்னா அந்த சட்டம் சட்டமாக கருதினார்கள். பின்னால அதற்கு செய்தனா செய்து அல்லாஹ் செய்து சாபித்ததானுடைய பொறுப்புல குர்ஆன் எல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு நிலை, எழுத்துப்பூர்வமா ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நிலை வந்தது அல்லவா? பல பேர் எழுதி வச்சிருந்தாங்க. அந்த எழுத்தை எல்லாம் அதற்கு செய்து சாபித் அல்லாஹ் தஆலா அதை வாங்கி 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 சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி சேர்க்கிற நேரத்துல அதற்கு ஹுசைமா ரலியல்லாஹு தஆலா அவங்களிடத்துல ஒரு ஆயத்து இருந்துச்சு, தௌபாவுடைய சூராவின் கடைசி ஆயத்துக்கு. அவங்க வந்த உடனே இந்த ஆயத்து இருக்குதுன்னு சொன்னாங்க. சொன்னால் சாட்சி ஒரு சாட்சி தான் இருக்கிறாங்க. அதற்கு செய்தனா செய்து அல்லாஹ் நிபந்தனை வச்சிருந்தாங்க, அதை எழுதுவதற்கு குறைந்தபட்சமா ரெண்டு சாட்சி வேணும்.
அதனாலதான் அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு காரியத்தை ஒரு ஆயத்தை சொன்னார்கள்.
அதற்கு செய்திருந்தாலும் ஏத்துக்கிறல்ல, சாட்சி ரெண்டு எங்கன்னு கேட்டாங்க. ஒரு சாட்சி தான், ரெண்டு சாட்சி இருந்தா தான் ஏற்க முடியும்னு சொன்னாங்க உமர் அல்லாஹ் விஷயத்துல. யார் உமர்? அதற்கு உமர்லானுடைய விஷயத்துல சொன்னாங்க. ஆனால் அதற்கு செய்த ஹுசைமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு ஆயத்தை சொன்ன நேரத்தில் அதை அவர்கள் எழுதி கொண்டார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, அதற்கு ஹுசைமா ரலியல்லாஹு சாட்சி ரெண்டு சாட்சிக்கு நிகர் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையின் கணத்தை, கண்ணியத்தை, இந்த தீனை புரியலன்னு சொன்னா புரியாமல் சின்ன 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 அற்பமான விஷயங்களுக்கெல்லாம் அல்லாஹ்வுக்குன்னு ஒரு கண்ணியம் உண்டு, அவனுடைய ரசூலுக்குன்னு ஒரு கண்ணியம் உண்டு, மூமின்களுக்குன்னு ஒரு கண்ணியம் உண்டு, கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவைகளுக்குன்னு ஒரு கண்ணியம் உண்டு, காபாவுக்கு ஒரு கண்ணியம் உண்டு, ஹஜ்ருல் அஸ்வதுக்கு ஒரு கண்ணியம் உண்டு, ஜம்ஜம் நீருக்கு ஒரு கண்ணியம் உண்டு. ஒவ்வொன்றுக்கும் உள்ள கண்ணியம்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? அந்த கண்ணியத்தை அதற்கு கொடுக்கும் பொழுதே இந்த தீனிலே மார்க்கத்திலே பெரியவர்கள், இந்த தீனின் மேன்மையாளர்கள், அவங்களுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குதுன்னு முஃமினீன் அல்லாஹ் சொல்ல இல்லையா? அவங்களுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது. அந்த கண்ணியத்தை பிறருக்கு கொடுக்கின்ற நேரத்தில் அதற்கெல்லாம் ஷிர்க் என்று பட்டம் வைத்துக் கொண்டு கடுமையான வார்த்தைகளாலே கடுமையான எழுத்துக்களாலே அதை சபிக்கிறார்கள், சொன்னவர்களை திட்டுகிறார் என்று சொன்னால் மார்க்கத்தினுடைய அடிப்படையை கூட விளங்காமல் இருப்பதை நினைத்து என்ன சொல்வது மக்களே? அதனால ஒரு வார்த்தை அது வெல்லும் கொல்லும்னு சொல்லுவாங்க. யாரை பார்த்து எந்த வார்த்தையை சொல்கிறோம் என்று சொல்லும் பொழுது அதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே தீன் என்பது அதை சரியாக விளங்காமல், ஸல்லல்லாஹு வரலாற்றை விளங்காமல், இந்த மார்க்கத்தை புரியாமல் தங்களுடைய மனம் போன போக்கில் அந்த வார்த்தைகளை சொல்வது சொல்லக்கூடிய விஷயத்திலே கவனம் என்பது வேண்டும். எங்க வாப்ப சிறுக்கு செய்கிறாருன்னு ஒரு ஆள் சொன்னார். நான் சொன்ன வாப்பவை பார்த்து முஸ்லிக்குன்னு சொல்லிட்டா இன்னொரு சட்டம் என்ன தெரியுமா? அவர் சொத்தை நீ வாங்க முடியாதுன்னு சொன்னார். அவர் சொத்து உனக்கு சொந்தம் இல்லை. வாப்பாவை பார்த்து முஸ்லிக்குன்னு சொல்லியாச்சுன்னா அவர் செய்தார் செய்யல அவர் இருக்கட்டும், நீ அவருக்கு முஸ்லிக்கின் பட்டம் கொடுத்தா அதுக்கு அடுத்துள்ள சட்டம் அவருடைய எந்த சொத்துக்கும் நீ சொந்தம் இல்லை. ஏன்னா அவர் காபிர் ஆயிட்டாரு, நீ முஸ்லீம் ஆயிட்ட, அவருடைய சொத்து உனக்கு வாரிசு ஆகாது மக்களே. அதனால மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை தெரியாமல் மார்க்க விஷயங்களில் விளையாடுவது என்பது ஆபத்தானது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் இந்த தீனை சரியான முறையில் விளங்கி அதன்படி நடந்து இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்களில் அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.